Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். ஜனவரி பத்தாம் தேதி குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசியானது வருது. வரக்கூடிய ஏகாதசியில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பலன்கள் வந்து என்னங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி திதி வரும். ஆனால் ஒவ்வொரு மாதம் ஏகாதசியை விட மார்கழியில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் மகா பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி, பெரிய ஏகாதசி, முக்தி ஏகாதசி இந்த மாதிரி பெயர்களில் அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில் கோடீஸ்வர யோகம் அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை வந்து பண்ணணும். அந்த வழிபாடு என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். மேஷ ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, கோடீஸ்வர யோகா அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரர் யோகத்தை பெற முடியும். ஸோ கோடீஸ்வர யோகத்தை பெறுவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பலன்களும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி வாங்க, கோடீஸ்வர யோகா அமைய வைகுண்ட ஏகாதசியில் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று உபவேஷம் இருந்தும் கண் விழித்தும் விரதம் இருந்தால் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவி நீங்கள் வாழ்ந்து முடித்ததுக்கு பின்னாடி கிடைக்கும். பெருமாளுடைய அருள் கிடைக்கும். இது கண்டிப்பாக தெரிஞ்சு பண்ணுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி என்று கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சில எளிய வழிபாடுகள் செய்வதால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இந்த வழிபாட்டில் வீட்டில் இருந்தே சொர்க்கவாசலை நேரில் தரிசிக்க பலனையும் பெற முடியும். அதெல்லாம் எப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுற, எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கணவரான பெருமாளுக்கு உகந்த ஒரு முக்கியமான விரத நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் சில குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் பணக்கஷ்டம் நீங்கி வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோடீஸ்வர யோகமும் அமையும். இந்த வழிபாட்டை முறையாக செய்தால் கஷ்டங்கள் நீங்குவதோடு பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதெல்லாம் எப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாளில் இரவு ஒன்பது மணிக்குள் வீட்டில் செல்வம் சேர வைக்க வெள்ளை மொச்சை, தாமரை, கல்லுப்பு, வெள்ளை சர்க்கரை இவற்றில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் செல்வம் சேர மேஷ ராசிக்காரங்க இந்த நாளில் வெள்ளை மொச்சை, தாமரை, கல்லுப்பு, வெள்ளை சர்க்கரை இவற்றில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்கணும். ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜையில் வாங்கி வைக்கணும். இந்த பொருட்களோ மாதுளம் பழத்தை வாங்கி முத்துக்களாக உதிர்த்தி அதோடு தேன் கலந்து பெருமாளுக்கு இந்த நாளை நைவேத்தியமாக படைத்து பிறகு அதை அனைவரும் பிரசாதமாக சாப்பிடணும். மற்றவங்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கணும். இந்த பொருட்களில் தாமரை மலர் மட்டும் வாடிய பிறகு கால்படாத இடத்துல போட்டுவிட்டு மற்ற பொருட்கள்லாம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று ஸ்ரீரங்கத்தில் காலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படும். அந்த சமயத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு வெள்ளை துணியில் சிறிதளவு பச்சரிசி எடுத்து சிறிய முடிச்சாக கட்டி கொள்ள வேண்டும். இதை ஒரு புதிய அகல் விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி அதற்கு போட்டு விளக்கேற்ற வேண்டும். பச்சரிசி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருளில் ஒன்று. பச்சரிசியால் பெருமாளுக்கு வீட்டில் விளக்கேற்றினால் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட பிறகு காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ வைகுண்ட ஏகாதசி என்று முடிந்தால் வீட்டின் பூஜரையில் புதிதாக பச்சை கற்பூரம், துளசி, ஜாதிக்காய் ஆகிய மூன்று பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த மூன்று பொருட்களுமே தீய சக்திகள் இழுத்து செல்வத்தை இருக்கக்கூடிய குணம் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் வீட்டு நிலைவாசலை விளக்கேற்றி வைப்பது நல்லது. அப்படி விளக்கேற்றும் போது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஐந்து முறையிலிருந்து அல்லது பத்து முறையோ இல்லைனா உங்களால் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை சொல்ல வேண்டும். இப்படி சொல்வதால் சொர்க்கவாசலை நேரடியாக கோவிலுக்கு சென்று தரிசித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த சொர்க்கவாசல் திறப்பு இதெல்லாம் பற்றி உங்களுக்கு சொன்னேன். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த சொர்க்கவாசல் திறப்புலேருந்து கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு மனதில் தெளிவு பிறக்கும். இதுக்கு முன்னாடி மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவு இல்லாமல் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குறையினால் உங்களோட வாழ்க்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறுத்து போயிருப்பீங்க. அப்படி வெறுத்து போன உங்கள் வாழ்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வகையான தெளிவு ஏற்பட போகுது. அந்த தெளிவு ஏற்படுறதுனால உங்களுடைய காரிய வெற்றியானது ஈஸியாக இனி நடக்கும். அதை விட இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைச்சல்கள் உங்களுக்கு குறையும். அதெல்லாம் குறையிறதுனால தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள்லாம் துரிதமாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். மனதை நீங்கள் ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்கணும். அப்படி தொடங்குனீங்கன்னா மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன ரீதியாக சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் நடங்க போகுது. குடும்பத்தில் பிள்ளைகள் வகையில் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துறது ரொம்ப நல்லது.
அவர்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அப்புறம் உங்களுடைய மனதை அழுத்து கொண்டிருந்த பல பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு விலகும். வெளியில் கொடுத்திருந்த கடன்கள்லாம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாகை சூடும். உங்களுடைய கவலைகள் கூட படிப்படியாக வந்து குறையும். புதிய வீட்டுக்கு குடிபெயர வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் வழக்கொன்றில் வழங்கப்படக்கூடிய சாதகமான தீர்ப்புனா வருமானம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமல் நடந்து கொள்ளணும். அப்போ தான் நல்ல லாபங்கள் நீங்கள் அள்ள முடியும். மற்றபடி இந்த ஏகாதசிக்கு பிறகு கடுமையான போட்டிகளை சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். இல்லைனா புதிய முதலீடுகளில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களோட பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களுடைய நட்பை காப்பாற்றி கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கான பலனை நீங்கள் பெற முடியும். இல்லைனா கண்டிப்பாக வந்து பெற முடியாது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்யணும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அதே சமயம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே பிறரிடம் பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகள் குறித்து கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய ஏகாப்த ஆதரவை பெறுவீங்க. உங்கள் செல்வாக்கு உயரும். பணவரவு அமோகமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்குவீங்க. ரசிகர்களுடைய ஆதரவோடு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஏகாதசியிலிருந்து கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். எங்கும் எப்போதும் பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை. இல்லைன்னா அதில் மட்டும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அப்புறம் மாணவ மாணவிகள் கல்வியிலே விளையாட்டு வெற்றி கொடி நாட்டுவீங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவை வந்து பெறுவீங்க. யோகா பிராணமயம் போன்றவற்றை செய்து மனதை ஒருநிலைப்படுத்தணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆக மொத்தம் மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்தால் அவங்களும் பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.